அரசு.
காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கிறப்போ ஒன்றியன்ற வார்த்தையை ஏன் பயன்படுத்தல திமுக அப்படின்னு ஒரு
அது யாப்பா நான் என்ன கேட்கிறேன், நேற்று நான் வந்து சாப்பிடலைங்கிறதுக்கா இன்னைக்கு நான் சாப்பிடக்கூடாதா?
ம்.
சொல்லுங்க.
நேற்று நான் மலத்தை தின்னேன், இன்னைக்கு சோறு தின்றேன்.
இவர் இவர் அது தின்னுருக்காருப்பா, நான் ரெக்கார்ட் பண்ணிக்க. அவர் நேற்று மரத்தை தின்னாரா, இன்னைக்கு சோத்தை தின்னாரா?
ம், ஆமா ஆமா, நீங்க தானே சொல்றீங்க.
நம்ம எதுக்கு அவன்கிட்ட போய் கெஞ்சணும்? நம்ம வரி கொடுக்கறத நிப்பாட்டினா சரியா போகுதுன்னு seeman பேசுறாருல, மேடமே
ஸ்டாலின் கூட சொல்றாரு, வரி கொடுக்க மாட்டேன்னு சொல்றதுக்கு ஒரு நிமிஷம் ஆகாதுன்னு சொல்லிட்டு ஸ்டாலின் கூட சொல்றாரு.
அவர் இப்ப சொல்றாரு.
ம்.
ஆனா இத வந்து திரு seeman அவர்கள் எவ்வளவு நாளா சொல்லிட்டு இருக்காரு, பல்லாண்டு காலமா சொல்றாரு.
ம், ம்.
ஏங்க, தமிழ்நாட்டுக்கு நாங்க வந்து அணை கட்டுவோம், தண்ணியை தரமாட்டோம் அப்படி தேர்தல் அறிக்கை வெளியிடுறாங்க. அறிக்கையை கையில வச்சுன்னு அவனுக்கு ஓட்டு போடுன்ற நீ, இதை விட கேவலம் ஏதாவது இருக்குமா? நம்முடைய
ஏங்க, அவன் மா மா மாநிலத்துல அவன் மக்களை அவன் மடைமாற்றம் பண்றான்.
நீ என்ன புடுங்கிறதுக்கு போய் தேர்தல் பிரச்சாரம் பண்ற?
நாங்க நாங்க மனசுக்கு பண்ணோம்.
ஏங்க, இத்தனை ஆண்டுகள் கழித்து இருங்க.
இது தவறான தகவல்களை பரப்புரை பண்ணக்கூடாது. எங்க அரசை இவர் வேணும்னே வந்து சதி பேசுறாரு, சதி பண்றாரு. நாங்க வந்து மணலுக்கும் கல்லுக்கும் ஆசைப்பட்டுக்கிட்டு நாங்க அந்த அவனுக்கு நாங்க எனக்கு என்னங்க, எங்களை என்ன எங்க எங்க கட்சியை தான் சொல்றீங்க, அப்புறம் யாரை சொல்றீங்க?
சதி பண்றாரு. நான் உங்களையா சொன்னேன்? நான் உங்களையா சொன்னேன்? யார கட்சியை சொல்லுங்க. மண் விற்கணும்னா உங்களா?
அப்ப எங்க ஆளுன்னா இந்த அரசுக்கு தான் பாதிப்பு, எதுவா இருந்தாலும் அரசை தான் பாதிக்கும். இங்க பாருங்க, தமிழ்நாடுக்கு வேற, வேற மாநிலங்கள் வேறங்க ஐயா.
ஓ, அப்ப இங்க மானம் அங்க மானம் இல்லையா?
மான இருக்கு இல்ல, நம்ம நாட்டுல பாருங்க, இங்க பாருங்க, நம்ம நாட்டை மட்டும்தான் நம்ம பார்க்க இயலும்.
இங்க உப்பு அங்க உப்பு இல்ல.
அடுத்த மாநிலத்துக்கு நீங்க மக்களுக்கு அவர் போய் நொட்டிட்டு வர்றாரு.
ஏன் seeman உக்கு ஏன் நொட்டுது? ஏன் ஏன்?
அதை கேளு, அவரை ஏன் அசிங்கமா இங்க பாரியா, அதெல்லாம் எங்களுக்கும் தெரியும் நீ அரசியல் பண்ண.
ஐயா, அவர் சொல்லியிருந்தாரு, எங்க முதல்வர் நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம்னு சொல்லியிருந்தாருங்க.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார்கள் புரட்சி தமிழர் கட்சியினுடைய தலைவரும் வழக்கறிஞருமான ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களும். சார் வணக்கம் சார். திமுகவினுடைய மூத்த முனைவர் காமாட்சி அவர்கள் வணக்கம் ஐயா.
வணக்கம், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கீங்களா ஐயா? மாநில சுயாட்சி பத்தி திமுக வந்து நேற்று மாநில சுயாட்சி நாள்ல வந்து ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி ஒரு குழு வந்து பரிந்துரைச்சிருக்காங்க. அதாவது மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்குமான உறவு வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்காணிக்க ஒரு குழு அமைச்சிருக்காங்க. அந்த குழு வந்து பிரிவினைவாதம் பேசும் குழு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினுடைய தரப்பிலும் பேசப்படுகிறது. திமுக தொடர்ந்து தனி தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு பிரிவினைவாத பொருளை வந்து கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரனும் பேசியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
அதாவது அரசியல் சட்ட திட்டங்கள் தெரிஞ்சு நாகரிக உணர்வோடு எதையும் அணுகணும்.
சரி.
நாகரிகமே இல்லாம எப்பயும் தனி தமிழ்நாடு கேட்க இயலாது. அது பிரிவினைவாதம். மாநில சுயாட்சி என்பது அந்தந்த மாநிலங்களுக்கு ஏற்கனவே இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்துல கொடுக்கப்பட்டதை தான் நம்ம கேட்கிறோமே தவிர புதிதாக நாம் எதையும் கேட்கவில்லை.
சரி.
சரியா?
ம்.
ஒரு மாநிலத்துல கல்விக் கொள்கை, இந்த பள்ளி நம்ம இங்க ஆஸ்பத்திரி வச்சிருக்கோம், நம்ம இங்க இது பண்ணியிருக்கோம் அப்படின்னா மெடிக்கல் நம்ம இங்க யூனிவர்சிட்டி வச்சிருக்கோம், நம்ம எல்லாம் பண்றோம்.
ம்.
இது என்னத்துக்கு நம்ம மெடிக்கல் காலேஜில் பிள்ளைகளை அட்மிஷன் போடுறதுக்கு நம்ம எதுக்கு ஒன்றியத்தோட நீட்டு எதுக்கு நமக்கு?
சரி.
அது போன்ற சில அது அந்த மொத்த கல்விக் கொள்கையும் சரி, அதே மாதிரி நம்ம நாட்டில் வசூல் பண்ற வரி இருக்க, அவங்க வந்து எண்பது விழுக்காடு எடுத்துக்கிட்டு நமக்கு வந்து வெறும் இருபது விழுக்காடு தான் கொடுக்குறாங்க.
ம். ம்.
அது ஏற்புடையது இல்லை. நம்ம ஒரு மாநில அவங்களுக்கு தேவை, நமக்கு அவங்க பண்ணக்கூடியது ரா நம்மளை காக்கக்கூடியது இராணுவம்.
சரி.
சரியா?
ம்.
அவ்வளவுதான். மற்றபடி அவங்க நம்மகிட்ட என்னென்ன பிடுங்குறாங்க, ஜிஎஸ்டி ரூபத்தில் பிடுங்குறாங்க, இன்கம் டேக்ஸ் ரூபத்தில் பிடுங்குறாங்க, அமலாக்கத்துறை பண்ணுறாங்க, இடி எட்டு பண்ணுற இடிங்கிற டிபார்ட்மெண்ட் பண்ணுறாங்க, வெல்த் டேக்ஸுங்கிறதுல பண்ணுறாங்க. இப்படி பல்வேறு துறைகளில் நம்மகிட்ட வரியை வாங்கி அவங்க கொண்டுட்டு போய் என்ன பண்ணுறாங்க, பெரும் முதலாளிகளுக்கு கடனாக கொடுக்குறாங்க.
ம்.
அதை கடனாக கொடுத்து அவங்க வந்து அந்த கடனை திருப்பி கொடுக்கலைன்னா அதை வஜா பண்ணுறங்கிற போர்வையில் பதினாறு லட்சம் கோடியை போன மாதம் வஜா பண்ணியிருக்காங்க.
சரி. சரி.
இந்த பதினாறு லட்சம் கோடிங்கிறது யார் விட்டு பணம்?
ம்.
மக்கள் விட்டு பணம். தமிழகத்தை இன்னைக்கு இந்தியாவிலேயே அதிகமாக வரி கொடுக்கக்கூடிய மாநிலம் நம்பர் ஒன்னு வந்து மகாராஷ்டிரா, நம்பர் டூ தமிழ்நாடு.
ம்.
அப்போ நம்ம இந்த மாநிலத்தில் இவ்வளோ வரியை நம்ம கொடுத்து நம்ம இவங்கள்ட்ட பிச்சை கேட்க வேண்டியிருக்கு. நம்ம ஒரு வெள்ள நிவாரண நிதி கொடுன்னா வெறும் நானூறு கோடியை ஒதுக்குற, பதினையாயிரம் கோடி அவன் ஆட்களே வந்து பார்த்து ஒரு வரைவு திட்டத்தை போடுறான். அப்புறம் நம்மக்கிட்ட இந்த வரியை வாங்கினா இது போன்ற அர்ஜென்சிக்கு அவங்க கொடுத்து உதவுறதுக்கு தானே வரி.
சரி.
அப்ப இவங்களுக்கு எதுக்கு நம்ம வரி கொடுக்கணும்? யோசிச்சு பாருங்க.
ம்.
நமக்கு இராணுவத்தை இராணுவத்துக்கு வேணும்.
கொடுக்காதீங்க.
நம்ம ஒரே யுனைடெட் இந்தியாங்கிறதுனால யுனைடெட் இந்தியா ஒன்றிய அரசு அப்படிங்கிறது இராணுவ கட்டுப்பாட்டுக்கு அவங்களுக்கு கொடுக்கலாம்.
ம்.
ரயில் போக்குவரத்துக்கு அதுக்கு தேவையானது கொடுக்கலாம்.
ம்.
வேற விமான போக்குவரத்து பண்றாங்க, அதுவும் கூட இப்ப தனியார் மயமாக்கிட்டாங்க.
சரி.
ஸோ இப்படி இருக்கும்போது என்னத்துக்கு நம்ம இவ்வளோ வரியை கொடுக்கணும்?
ம்.
நம்ம நான் நம்ம நாட்டில் நம்ம வரியை வசூல் பண்ணி நம்ம அவங்களுக்கு ஒரு இருபது பர்சன்டோ நம்ம கொடுக்குற இருபது பர்சன்ட் அவங்களுக்கு கொடுத்துட்டு எண்பது பர்சன்ட் நம்ம வச்சுக்கிட்டா நம்ம எப்படி நம்ம தேசத்தை உருவாக்கலாம்?
புரியுது புரியுது. இவ்வளவு நாள் வந்து மாநில சுயாட்சி பேசாம இப்ப பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
மாநில சுயாட்சிங்கிறது வந்து இப்ப இல்லை தங்கம்.
ம்.
அது எங்க கட்சி ஆரம்பிச்ச போதே நாங்க மாநில சுயாட்சிங்கிறது முத வந்து தனி நாடு கேட்டோம்.
சரி.
தமிழ்நாடு தனி நாடு வேணும்னு நம்ம கேட்டோம்.
ம்.
அதுக்கப்புறம் பேரறிஞர் அண்ணா என்ன பண்ணாங்கன்னா, இவங்க வந்து இந்த இது வந்தது, எது நம்ம சைனா வார் வந்தது.
ம்.
அந்த சைனா வார் வரும்போது என்ன பண்ணாரு, அந்த இதை நமக்கு வந்து எல்லாம் ஒன்று இருந்தா தான், ஒன்றிணைந்தா தான் நம்ம எதிரிகளை வந்து வெல்ல முடியும்.
ம்.
அதனால நம்ம தனித்தனியா இருந்தா இயலாது அப்படிங்கிறதுக்காக தான் நமக்கு வந்து மாநில சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சிங்கிற ஒரு கொள்கையை நம்ம வச்சோம்.
சரி.
மத்தியில கூட்டாட்சி இருக்கணும், மாநிலத்துல
அண்ணா இருக்கிறப்ப மத்தியம் தான் பேசியிருக்கோம். ஆனா இப்போ ஒன்றுன்னு பேச வேண்டிய அவசியம் என்ன வருது?
ஒன்றியத்துக்கும் மத்தியத்துக்கும் வித்தியாசம் ஒண்ணும் இல்லை தம்பி. நீங்கெல்லாம் புரியாம பேசுறீங்க.
ம்.
இந்திய இந்திய மத்திய இங்க பாரு, ஒன்றிய அரசுங்கிறது வந்து கூட்டாட்சி தத்துவம்.
வித்தியாசம் இல்லைன்னா மத்தியன்னே சொல்லிட்டு போயிடலாமே. சரி.
இந்த அரசு கூட்டாட்சி தத்துவத்தின் அடிப்படையில் அமைக்கப்பட்டது.
ம்.
அதுவே தெரியாம நீங்க எல்லாம் கேட்குறீங்க.
சரி.
ஒன்றியம் என்பது அனைத்து மாநிலங்களும் சேர்ந்தது ஒன்றியம். அந்த ஒன்றியத்தினுடைய தலைமை ஒன்றிய அரசு.
காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கிறப்போ ஒன்றியன்ற வார்த்தையை ஏன் பயன்படுத்தல திமுக அப்படின்னு ஒரு கேள்வி.
அது வியாபாரம். நான் என்ன கேட்கிறேன், நேற்று நான் வந்து சாப்பிடலைங்கிறதுக்கா இன்னைக்கு நான் சாப்பிடக்கூடாதா?
ம்.
சொல்லுங்க.
நேற்று நான் மலத்தை தின்னேன், இன்னைக்கு சோறு தின்றேன்.
இவர் இவர் அத்துன்னு இருக்காருப்பா, நான் ரெக்கார்ட் பண்ணிக்க. அவர் நேற்று மரத்தை தின்னாரா, இன்னைக்கு சோத்தை தின்னாரா?
ம், ஆமா ஆமா, நீங்க தானே சொல்றீங்க.
சரி.
ம்
ஆகையினால இது போன்ற செய்திகள் எல்லாம் வந்து ஏற்புடையது இல்லை தம்பி.
ம்
ம்.
நம்ம நாடு நம்ம மக்கள்ங்கிறதுல எங்களுக்கு வேற்றுமை இல்லை. நாங்கள் வேற்றுமையில் ஒற்றுமை காண்கின்றவர்கள் தான் திராவிட மாடல் ஆட்சி செய்யக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம்.
ம்
எங்களை பொறுத்த மட்டிலும் ஒன்றியத்துக்கு தேவையான பணத்தை நம்மகிட்ட வாங்கிக்கிறாங்க. நம்மகிட்ட வாங்கிக்கிட்டு நமக்கு எதுவுமே செய்யலை.
ம்.
கேட்டா என்ன செய்யறாங்க, நாங்க பீகாருக்கு கொடுத்தோம், ஆந்திராவுக்கு கொடுத்தோம். இந்த பட்ஜெட்ல எவ்வளவு கொடுத்தாங்க? ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் தானே ஒதுக்குனாங்க.
ம்.
தமிழ்நாட்டுக்கு நாம தானே போட்டாங்க, பத்து பைசா கொடுக்கல. புரியுதா?
சரி.
அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, இப்ப வெள்ள நிவாரண நிதி நம்ம கொடுக்கல. குஜராத்ல வெள்ளம் வந்த போது பிளைட்ல இருக்கும்போது ரெண்டாயிரம் கோடி விடுவிச்சுட்டு போனாரு. அதுக்கப்புறம் பதினாலாயிரம் கோடி கொடுத்தாரு.
ம்.
ஸோ அப்போ அவங்க வடநாட்டுக்கு வடக்கு அவர்களுடைய ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலங்களுக்கு மட்டும் அவங்க கவனிக்கிறாங்களே தவிர நம்ம மாநிலத்தை அவங்க கவனிக்கல. இது இன்னைக்கு நேற்று இல்லை, காங்கிரஸும் அப்படித்தான்.
புரியுது. ம்.
அதுக்காக ஒன்று இப்ப இருக்க பாரதிய ஜனதா கட்சியை நான் குறை சொல்றதா தயவு செஞ்சு நீங்க நினைக்க வேண்டாம். ஒன்றியத்துல ஆளக்கூடிய எல்லா அரசுகளும் இந்த சதி செயல்ல ஈடுபடுது.
புரியுது, புரியுது.
ஆகவே நமக்கு வந்து இது வந்து பொதுப்படையான கருத்து.
புரியுது.
இப்போ இது வந்து நம்ம இந்த காலகட்டத்தில் நம்ம வாங்கலைன்னா, இப்ப நாம் தமிழர் நாம் தமிழர்னு பேசக்கூடியவங்க, நாங்க தமிழ்நாடு, நாங்க தனி தமிழ்நாடு, நாளைக்கு நாங்க தமிழன் தான் ஆளணும், நாளைக்கு ஒரு
இல்ல, நாம் தமிழர் தனி தனித்தமிழ்நாடு பேசலன்னு நினைக்கிறேன்.
தனித்தமிழன்னு யாரு கேட்டா?
எது
நாம் தமிழர் தனித்தமிழ்நாடு பேசல.
ஏழு தமிழன் வரும்.
ம்.
அதுதான் நீங்க பேச விதை போட்டா செடி ஒண்ணு முளைக்காது, போடுற விதை தான் மரமா முளைக்கும். புரியுதுங்களா?
சரி.
ஐயா
இன்னைக்கு அவங்க பேசுறாங்க, நாளைக்கு அது வந்து நிற்கும். அவங்க ஆட்சி பொறுப்புல வரும்போது இவங்க பண்ணக்கூடிய இம்சையை பார்த்து அன்றைக்கு தமிழர்களாக ஒன்றிணைவோம், தமிழ்நாடு நமக்கே சொந்தம், நம்ம எதுக்கு இன்னொரு நாடு, அவரே சொல்றாருல்ல, நம்ம எதுக்கு அவங்ககிட்ட போய் கெஞ்சணும், நம்ம வரி கொடுக்கறத நிப்பாட்டினா சரியா போகுதுன்னு seeman பேசுறாருல.
ம். அது ஸ்டாலின் கூட சொல்றாரு, வரி கொடுக்க மாட்டேன்னு சொல்றதுக்கு ஒரு நிமிஷம் ஆகாதுன்னு சொல்லிட்டு ஸ்டாலின் கூட சொல்றாரு.
நேரமே அவர் இப்ப சொல்றாரு. ஆனா இத வந்து திரு seeman அவர்கள் எவ்வளவு நாளா சொல்லிட்டு இருக்காரு, பல்லாண்டு காலமா சொல்றாரு, நான் ஆட்சிக்கு வந்தா ஒன்றியத்துக்கு நான் எதுக்கு வரி கொடுக்கணும் அப்படின்னு பேசுறாருல்ல.
ம். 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 புரியுது.
ஆகவே அதுதான் ஏன் வரி கொடுக்கணுங்கிற நிலைமை வந்துச்சுன்னா தனி தமிழ்நாடு வந்துரும்.
புரியுது.
புரியுதுங்களா?
புரியுது.
நம்ம ஒன்றியத்தோட இணைஞ்சுதான் இருக்கணும்.
ம்.
அதுல நாங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனா எங்களுக்கு தனி சோ எங்களுக்குன்னு இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்துல அம்பேத்கர் இருக்கும்போது எழுதுனதுல அந்த தமிழ்நாட்டினுடைய இதுல வந்து ஒன்றிய அரசு தலையிடக்கூடாது.
புரியுது
அதுக்கு தான் நம்ம வந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களை தேர்வு செய்து அங்க அனுப்புறோம். நம்மளுடைய தேவைகள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சொல்லும் போது அதை நமக்கு அவங்க செய்யணும். அதை செய்யறதே கிடையாது.
புரியுது.
நம்மளுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களை கேள்வி நேரத்துல பேசக்கூட விடுறது இல்லை.
இல்ல, அதுக்கெல்லாம் ஒரு குழு எல்லாம் போட்டு அதை கண்காணிக்கணும்னு ஏதாவது அவசியம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கண்ணு, நீங்க ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும்.
இல்ல, இது வரைக்கும் ஏதாவது வரலாற்று அப்படி பண்ணிருக்காங்க?
இல்ல இல்ல நீங்க ஒரு அதாவது எடுத்தோம் கவிழ்த்தோம் எதுவும் செய்ய இயலாது கண்ணு.
ம்
ஒரு ஒரு க உண்மையா உண்மை நிலைமை என்ன, உண்மை தன்மை என்ன, இப்போ நாங்க சொல்றதை காட்டிலும் ஒரு குழு அதை ஆய்வு பண்ணுது. இவ்வளவு தமிழ்நாட்டுல வரி வருவாய் வருது, ஒன்றிய அரசு இவ்வளவு வாங்கிட்டு போகுது, ஒன்றிய அரசு இவ்வளவுதான் கொடுக்குது, இது வந்து நமக்கு பற்றாக்குறையா இருக்கு.
ம் ம்
இப்ப நம்ம கடன் வாங்கி தான் ஆட்சி பண்ணக்கூடிய ஒரு கட்டாய சூழல்ல இருக்கோம்.
சரி,
ரெண்டாவது, இன்றைக்கு வந்து கிட்டத்தட்ட வடவர்கள் வந்து ஒன்னரை கோடி மக்களை வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வந்து பூஸ்ட் பண்ணிட்டான். இதே நிலைமை நீடிக்குமேயானால் அடுத்த ஐந்தாண்டு காலத்துல வந்து இந்த நாட்டை வந்து வடவர்கள் ஆட்சி தான் நடக்குமே தமிழ தமிழர்களுடைய ஆட்சி நடக்காது.
புரியுது புரியுது.
புரியுதுங்களா?
ம்
இதை முத அவர் என்ன சொல்றாரு, எங்க இருந்தாலும் ஓட்டு போடலாமா, பீகாரி தமிழ்நாட்டுல நடக்கிற எலெக்ஷன்ல ஓட்டு போடலாமா, ஆதார் கார்டு இருந்தா போதுமா?
ம் ம்
புரிஞ்சதா?
புரியுது புரியுது.
அப்ப எங்க போய் விடியும்? பீகார் ஆயிடுமா தமிழ்நாடு?
ம்
மெல்ல மெல்ல வந்து நம்ம கட்டில் ஏறி படுத்துருவார் அந்த ஆளு.
புரியுது.
ஆகையினால நீங்க எல்லாரும் கண்டிப்பா இது மாநில சுயாட்சி, நம்ம வந்து தனி நாடு அல்ல, இது மாநில சுயாட்சி.
ம்
மாநிலத்துக்கு விட்டு போன அதிகாரங்களை திரும்ப கொடுக்கணும், அவ்வளவுதான்.
புரியுது ஐயா. மடைமாற்றம் அரசியலுக்காக தான் இதை கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தமிழ்நாட்டுல பல்வேறு சிக்கல்கள் இருக்கிற நிலையில இதை வச்சு மடைமாத்தலாம், மாநில சுயாட்சி பேசி மடைமாத்தலாம்னு சொல்லிட்டு தான் அவங்க சொல்றாங்கன்னு சொல்லிட்டு அதிமுக தரப்புல இருந்து சொல்லப்படுது. எப்படி பாக்குறீங்க?
அதாவது மாநில சுயாட்சி, நீங்க நம்ம நம்ம இதுக்கு நம்ம கருத்து கூட சொல்ல வேணாம்.
ம் ம்
ஏன் மூத்த அமைச்சர் துரைமுருகன் சொல்றாரு, கலைஞர் அவர்கள் காலத்தில் கேட்டோம்,
ம்
ஸ்டாலின் அவர்கள் காலத்தில் கேட்கிறோம், உதயநிதி அவர்கள் காலத்திலும் கேட்போம்.
ம் ம்
ஒரு விசுப்படம் சம்சாரம் அது மின்சாரம்.
சரி.
எழுதுனா எழுதுறான், எழுதுவான் எழுதுவான்.
ம் ம் புரியுது.
பத்தாம் கிளாஸ் எக்ஸாமு அந்த மாதிரி அப்போ கேட்டோம், இப்போ கேட்குறோம், நாளைக்கு கேட்போம், நாளன்னைக்கு கேட்போம். இப்போ ஐயா ரொம்ப நீட்டி வழங்கினார், மாநில சுயாட்சி அப்படின்னு நாங்கள் தான் காது பாதுகாத்து நிற்போம்னு.
ம்
இவங்க வந்து திராவிட நாடு கேட்டிருந்தாங்க.
ம்
அப்போ மரியாதைக்குரிய சீபா ஆதித்தனார், மீசியம் இருக்கிறது பேர், மரியாதைக்குரிய சீபா ஆதித்தனார் அவர்கள் தனித்தமிழ்நாடு கேட்டார்.
ம் சரி.
இவங்க சொன்னாங்க, நாங்கள் கேட்கறது திராவிட நாடு, நாலனா சீப்ப ஆதித்தனார் கேட்பது குஷ்டரோகி கையில் இருக்கிற காலனா, நாலனா பெருசா காலனா பெருசா அப்படின்னு கேட்டவங்க திமுக தரப்பு இருந்து கேட்டவங்க.
ஓ. ம். திமுக தரப்புல இருந்து.
அப்படி இவர்கள் எந்த காலத்திலும் மாநில உரிமைக்கு ஆதரவாக நின்றவர்களே கிடையாது.
ம்.
காவிரி விவகாரத்தில் ஒரு ஒப்பந்தம் நிறைவேற போது துரோகம் செய்து விட்டார்கள் அதிமுக, எம்ஜிஆர் துரோகம் செய்தார். அன்றைக்கு அந்த ஒப்பந்தம் நிறைவேறதை தடுத்தவர்.
ம்.
அதே மாதிரி இப்பெல்லாம் இந்த சொல்றாரு ஐயா நீட்டி மொழிகை நீட்டு அது எப்படி வந்து பொத்தாம் பொதுவாக வைக்கலாம், அது எங்க உரிமை, எங்க காலேஜ் என்றார்ல.
ம்.
ரெண்டாயிரத்தி பத்து டிசம்பரில் நீட் மசோதாவை கொண்டு வந்தது யார்?
காங்கிரஸ்.
காங்கிரஸ் இல்ல தம்பி, இந்தியாவின் மருத்துவத்துறை இணையமைச்சர், சுகாதாரத்துறை இணையமைச்சர்.
ம். ம்.
ம் ஏதோ இந்திக்காரன் இல்ல, நம்ம தமிழ்நாட்டுக்காரன் காஞ்சி செல்வன்.
ம். புரியுது.
அவர் என்ன கட்சி தெரியுமா?
ம்.
திமுக.
ஓ.
ம் நீட்டை கொண்டாந்தது இவங்க தானே.
புரியுது. ம்.
கல்வியை மாநில தொகுப்புல இருந்து மத்திய தொகுப்பு மாத்தினது யாரு?
ம்.
இவங்க. இப்படி எல்லா கச்சத்தீவு நம்ம தமிழ்நாட்டுக்கிட்ட இருந்தது. கச்சத்தீவை இந்திரா காந்தி அம்மையார் இலங்கைக்கு தார வார்க்கிற போது அங்க இருக்கிற அதிகாரிகள் இங்க வந்து அப்டேட் பண்ணோம். ஆனா கருணாநிதி சொன்னாரு, இதை வந்து நாங்க கொடுத்துட்டோம்னா எங்களுக்கு கெட்ட பேர் ஆகுமேன்னு. இல்ல இல்ல நீங்க பாட்டு போராட்டம் பண்ணின்னு இருங்க, நாங்க நைஸா கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னாரு.
ம்.
ஈழத்தமிழர்கள் படுகொலை, ஒரு இனம் கை கட்டுற தூரத்துல நம்ம சொந்தக்காரன் அண்ணன் தம்பி சாங்குறான், இங்க மானாட மயிலாட பார்த்துக்கின்னு ஒரு நாள் உண்ணாவிரதம் இருக்கிறேன்னு ஒரு நாலஞ்சு ஏர் கூலரு அதை இதை வச்சு ஒரு சீனை போட்டு சிதம்பரம் சொல்லிட்டாரு, போர் நின்று போச்சு அப்படின்னு எங்கள் உரிமையை, தமிழக மக்களின் உரிமையை, உயிரை விட்டு கொடுத்தார்.
ம். புரியுது.
இதை மாதிரி பல விஷயங்கள். ஏங்க தமிழ்நாட்டுக்கு நாங்க வந்து அணை கட்டுவோம், தண்ணியை தரமாட்டோம் அப்படின்னு தேர்தல் அறிக்கை வெளியிடுறாங்க.
ம்.
அறிக்கையை கையில வச்சுன்னு அவனுக்கு ஓட்டு போடுன்ற நீ, இதை விட கேவலம் ஏதாவது இருக்குமா? நம்முடைய
ஏங்க, அவன் மா மா மாநிலத்துல அவன் மக்களை அவன் மடைமாற்றம் பண்றான்.
நீ என்ன குடுக்கறதுக்கு போய் தேர்தல் பிரச்சாரம் பண்ற?
நாங்க நாங்க மஸ்துக்கு பண்ணோம், மஸ்துக்கு நாங்க பண்ணோம். நாங்க என்ன சொல்றோம், எங்களுக்கு அங்க வந்து மேகதாதுல அணை கட்ட விட மாட்டோம்.
கொஞ்ச நேரம் கம்முன்னு இருங்கய்யா,
ஆனா இங்க பாருங்க, ஒன்றிய அரசு பார்லிமெண்ட்ல என்ன கொடுத்திருக்கு, மாநில அரசினுடைய அனுமதி இல்லாம அந்த அணைய அங்க கட்ட இயலாதுன்னு சொல்லியிருக்காங்களா இல்லையா?
ஒன்றிய அரசை விடுங்க.
என்ன பேசுறீங்க?
நீங்க எப்பேற்பட்ட ஆளுன்னு தெரியுமா?
என்ன எப்பேற்பட்ட ஆளு, என்ன நினைச்சிட்டு பேசுறீங்க?
காவிரி நீர் பிரச்சனையில் நீங்க என்ன பண்ணுவீங்க?
சும்மா
தமிழ்நாட்டில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் காவிரி நீர் வேணும்னு போராடுவோம், கர்நாடகாவில் உள்ள சிறுத்தைகள் காவிரி நீர் தரக்கூடாதுன்னு போராடுவோம்.
ஏன்னா அதெல்லாம் தார்மீக உரிமை.
அது வந்து அது வந்து அந்த மாநிலத்தில் இருக்கிறவங்க முடிவு பண்ணுவது.
ஆனா அது அந்த மாநிலத்துல அவங்க ம். ம்.
அப்படியே இருந்துட்டு அங்கேயே இருந்துறேன், ஏன் இங்க வர? எப்படி ரெண்டாம் தரம் பார்த்தீங்களா?
ம்.
அதே மாதிரி ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கி விட்டோம் அப்படின்னு தேர்தல் வருது அப்படின்னு பார்லிமெண்ட் தேர்தல் நடக்குது, அப்பயும் போய் தேர்தல் பிரச்சாரம் பண்றீங்க. நீ ஒதுக்கு, ஆனா அந்த கண்ணு கல்லு மண்ணு கான்ட்ராக்ட் இருக்குதுல்ல, அது எங்களுக்கு ஒதுக்கு, அவ்வளவுதான்.
ம். ம்.
இவருடைய தமிழ்நாடு பற்றுங்கிறது இவ்வளவுதான். ஏங்க இத்தனை ஆண்டுகள் கழித்து இருங்க
இது தவறான தகவல்களை பரப்புரை பண்ணக்கூடாது. எங்க அரசை இவர் வேணும்னே வந்து சதி பேசுறாரு, சதி பண்றாரு. நாங்க வந்து மணலுக்கும் கல்லுக்கும் ஆசைப்பட்டுக்கிட்டு நாங்க அந்த அவனுக்கு நாங்க எனக்கு என்னங்க, எங்களை என்ன எங்க எங்க கட்சியை தான் சொல்றீங்க, அப்புறம் யாரை சொல்றீங்க?
சதி பண்றாரு. நான் உங்களையா சொன்னேன்? நான் உங்களையா சொன்னேன்? யார கட்சியை சொல்லுங்க. மண் விற்கணும்னா உங்களா
அப்ப எங்க ஆளுன்னா இந்த அரசுக்கு தான் பாதிப்பு, எதுவா இருந்தாலும் அரசை தான் பாதிக்கும். இங்க பாருங்க, எங்களுடைய அரசு, எங்க அரசு வந்து அனுமதி கொடுக்கல, இந்த நாலாண்டு காலம் கொடுக்கல, இனி இருக்க ஒரு ஆண்டு காலத்தையும் கொடுக்க மாட்டோம்.
நீதி? சரி இருங்க, உங்களை உங்களுக்கு உங்களை கேட்க வேண்டிய உங்களை கேட்க வேண்டிய அவசியம் இல்லை.
இங்க பாருங்க, நாங்க கண்டிப்பா மேகதாது அணைக்கு அனுமதி கொடுக்க மாட்டோம்.
ஏங்க சரி, நீங்க என்ன அனுமதி கொடுக்குறது?
அப்புறம் எங்க கட்ட சொல்லுங்க, மாப்பிள்ளைய கட்ட சொல்லுங்க பாப்போம், தன் சங்க அத்து விடுவோம்
ஆ ஆ ஏங்க ம் அப்புறம் வேற என்ன சொல்ல போறேன்?
சொல்லுவீங்க.
அதாவது நம்முடைய முதல்வர் பாட ஏத்துறான், செருப்பால் அடிக்கிறான், ஒரு ரூபாய் கேட்டான்னு சொல்லுங்க.
ம். ம்.
செந்தமிழ் செந்தமிழ் seeman
ஒரு கண்டனத்தை கூட தெரிவிக்கல.
என்ன மஸ்துக்கு சொல்லணும்?
கேட்டாரு பத்தியா?
ம்.
என்னத்துக்கு நாய் எந்த நாய் ரோட்ல போற நாய் குலைக்குதுங்கிறதுக்காக நம்ம போய் கல்ல விட்டு அடிக்கணுமா?
அடிக்கிட்டு அடிக்கிட்ட நல்லா அடி வாங்கட்டும். சரி, தமிழ்நாட்டில் ஒருவர் அந்த மாதிரி ஒரு ஈனமான செயலை செய்தா எவனோ ஒரு நாய் எங்கேயோ ஒரு மூலையில செய்து விட்டுருவீங்களா?
தேவையா? தமிழ்நாடுக்கு வேற, வேற மாநிலங்கள் வேறங்க ஐயா.
அப்ப இங்க மானம் அங்க மானம் இல்லையா?
மான இருக்கு இல்ல, நம்ம நாட்டுல பாருங்க, இங்க பாருங்க, நம்ம நாட்டை மட்டும்தான் நம்ம பார்க்க இயலும்.
இங்க உப்பு அங்க உப்பு இல்ல.
அடுத்த மாநிலத்துக்கு நீங்க பார்க்காதீங்க.
ஏன் seeman க்கு ஏன் நொட்டுது?
அவர் போய் நொட்டிட்டு வர்றாரு, அதை கேளு, அவரை எதுக்கா போய்
ஏன் ஏன்?
ஐயா, அவர் சொல்லியிருந்தாரு, எங்க முதல்வர் நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம்னு சொல்லியிருந்தாருங்க ஐயா.
நொட்டுன்னு அசிங்கமா. இங்க பாரியா, அதெல்லாம் எங்களுக்கும் தெரியும் நீ அரசியல் பண்ண, அதெல்லாம் அரசியல்
ம்.
அப்போ
சரியா? அவருக்கு உள்ளூர பாத்து அப்படியே வேர்த்து வடிஞ்சிருச்சு, அவர் போய் பேசினாரு. அக்கம் சும்மா போங்கய்யா, நீங்க வேற பொழப்பத்து போய் இவர் பேசுறாருல்ல, நாக்குல கல்ல போட்டு பேசுறாரு.
உங்களுக்கு உங்களுக்கு கர்நாடக அரசை எதிர்த்து பேசுவதற்கு திராணி இல்லை. ஒரு உண்மையான ஆண்மகன் பேசினா அதை நீங்க இந்த மாதிரி வந்து தரைக்குறவா பேசுறீங்க.
ஆமா, திராணி இல்ல, நாங்க தரைக்குறவெல்லாம் பேசல, நாங்க
ஆயிரம் முரண்பாடுகள் எங்களுக்குள் இருக்கலாம். ஆனால் என் நாட்டின் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் அவரை அசிங்கப்படுத்தா என்னையும் அசிங்கப்படுத்துற மாதிரி நாங்களும் ஒரு கண்டனம் தெரிவிச்சோம்.
ம். புரியுது.
ஒரு தடவை முல்லை பெரியாறுல தண்ணி விட மாட்டோம்னா பாறையில தூக்கணும் போனோம் இங்க நாங்க,
ஐயா
ம்.
நீங்க கொஞ்சம் குழாவில் இருந்தீங்க. இப்போ வந்தானுல்ல எனக்கு இது இந்த ஆத்திரம் தான்.
ம்.
இப்போ நடக்காத ஒண்ணுக்கு எப்பயோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதல்ல மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடக்கணும். அதுக்கப்புறம் எவ்வளவு பேர் என்ன ஊர்ல இருக்கிறான்னு பார்க்கணும்.
ம்.
அதுக்கப்புறம் பார்லிமெண்ட் கூட்டு கமிட்டி போடணும்.
ம்.
இந்தியா அதாவது ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கிற எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் இதுல அஞ்சு அதுல அஞ்சு சேர்த்து ஒரு கூட்டு கமிட்டி போட்டு அவங்க டிஸ்கஸ் பண்ணி இதை எப்படி ஒர்க் அவுட் பண்ண போறோம் அப்படின்னு முடிவு பண்றது தான் அந்த தொகுதி மறுசீரமைப்பு.
தொகுதி மறுசீரமைப்பு. ம்.
அது எப்போ வரப்போகுதுன்னு தெரியல. எப்பயோ வரப்போற ரயிலுக்கு எப்போ வருதுன்னே தெரியாத ரயிலுக்கு ரயில்வே ஸ்டேஷன்ல உட்காந்தானா ஒருத்தன் கொடியை வச்சுக்கிட்டு.
இல்ல, எப்பவோ வரப்போற சீட்டுக்கு எதுக்கு பார்லிமெண்ட் புது கட்டடத்துல அத்தனை சீட்டு ஒதுக்கீடு பண்ணி இடம் ஒதுக்கீடு பண்ணீங்க?
ஆமா, உங்களை மாதிரி டாக்டிஸ், உங்களை மாதிரி அவங்களுக்கு டாக்டிஸ் தெரியலையா?
நான் ஆமா கத்திரிக்காய் சும்மா.
நாலு வருஷம் கழிச்சு நாம வந்து பார்லிமெண்ட் அந்த சீட்டை அதிகப்படுத்துறோம்னா இதை இடிச்சுட்டு வேற ஒரு கான்ட்ராக்ட் கொடுத்து அதில் ஒரு அடி அடிப்போம்னு தெரியல அவங்களுக்கு. அதால அவங்க முன்கூட்டியே அதை கட்டி வச்சுட்டாங்க.
ஏங்க உங்களுக்கு மனசாட்சியே இல்லையாங்க? மனசாட்சியை கழட்டி வச்சுட்டு தான் வந்து டிபேட்ல பேசுவீங்களா?
என்ன
எப்ப பேசினாலும் இந்த மாதிரி தவறான தகவல்களே பரப்புரை பண்றீங்க.
ஒரு பத்து வருடங்கள் கழித்து ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதை இன்னைக்கு யோசிக்கணும்ல.
ஆஹ் யோசிங்க யோசிங்க, ரூம் போட்டு யோசிங்க
புரியுது
யோசிச்சு அப்படி கட்டி வச்சிருக்காங்க.
ஐயா. வைக்கம் நினைவு நாளுக்கு போனப்ப கூட முதல்வர் அதை பத்தி பேசிருக்கலாம்னு பலரும் சொன்னாங்க.
இல்ல, இதை நான் ஏன் சொல்ல வரேன்னா, இத்தனை பேர் வந்தாங்கல்ல,
தம்பி. நீங்க திரும்ப திரும்ப எல்லாரும் முட்டாள்தனமா பேசுறாங்கன்னா நீங்களும் கேட்காதீங்க.
இத்தனை பேர் வந்தானுங்கல்ல,
நம்ம தமிழ்நாடுடைய அனுமதி இல்லாம அவங்கனால மேகதாது அணை கட்ட முடியாதுன்னு நம்மளும் சொல்லிட்டோம், ஒன்றிய அரசும் சொல்லியாச்சு.
சரி குறைஞ்சபட்சம் ஐயா,
அதுக்கப்புறம் திரும்ப திரும்ப அதை ஏன் போய் நொட்டிட்டு இருக்கீங்க?
சரி நான் என்ன சொல்றேன், குறைஞ்சபட்சம் ஏம்பா ஏம்பா என்ன முதல்வர் ஐயோ என்ன என் உங்க ஊர்ல இருந்து கழிவுல கொண்டாந்து என் ஊர்ல கொட்டுற அப்படி
சும்மா
நாய் கூட எடுத்துட்டு வந்து இறக்குறாங்க ஐயா.
கேட்டீங்களா?
வெறி நாய்கள்லாம் கொண்டு வந்து இறக்குறாங்க கேரளாவுடைய சாலை போறது.
அதான் கேட்டீங்களா?
அதுக்கெல்லாம் நம்ம கேட்கலன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க.
ஆ
ம்.
அதுக்கெல்லாம் முறைப்படி வந்து கடிதம் தான் எழுதணும்.
கடிதம் போட்டிருக்கேன்.
கடிதம்லாம் எழுதியாச்சு, கடிதம் எழுதியாச்சு.
எழுதி யாருக்கு எழுதுனீங்க?
யாருக்கு அட்ரஸ் எல்லாம் கரெக்டா அவருக்கு தான் முதலமைச்சர் போயிருக்கு.
அட்ரஸ் கரெக்டா போட்டீங்களா? ம். அப்போ சார் முதல்ல ஒன்று தெரிஞ்சுக்கணும் சார், மாநில சுய ஆட்சி மாநில உரிமைங்கிறதெல்லாம் இவங்க வாயில பேசுவாங்க சார்.
ம்.
அப்புறம் வந்து நடவடிக்கையில் அவங்களும் இவங்களும் ஒன்று தான்.
புரியுது.
உதாரணத்துக்கு புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை நாங்கள் எதிர்க்கிறோம் எதிர்க்கிறோம்னு சொல்லி பாதி திட்டங்களை இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க.
ம்.
இதுதான் இவங்களோட முகம்.
புரியுது.
அதால் நான் ஒன்று சொல்கிறேன் சார், இப்போ கர்நாடகாவில் இந்த வந்து கர்நாடக மொழியில் போர்டு வைக்கணும் அப்படின்னு ஒரு சட்டத்தை ஏற்றி அனுப்புகிறாங்க சார். மத்திய அரசுக்கு ஒப்புதல் தரல.
ம்.
பார்லிமெண்ட்ல ஒரு எம்பி பேசுறாரு, இதே நிலை நீடித்தால் கர்நாடகா தனி நாடாகும்னு பேச சொல்லு.
ம்.
இவங்க இந்த ராஜா போன்ற ஆட்களை விட்டு ஏதாவது ஒரு மூத்திர சந்தில பேசுவாங்க, நாங்க திருப்பவும் தனி நாடு கேட்க வேண்டியிருக்கோம் அப்படின்னு பேசுவாங்களே தவிர இவங்களுடைய வாதம் என்பது
ம். புரியுது. இல்ல, இப்போ வந்து மாநில சுயாட்சி பேச வேண்டிய அவசியம் வந்திருக்கு. ஏன்னா நம்ம மருத்துவம் மற்றும் கல்வி இதெல்லாம் வந்து மாநில உரிமையில இருந்தது.
சார் இருக்கட்டும் சார், சார் கொடுக்கறத நீங்க தானே சார், என்ன சார் நீங்க பேசுறீங்க?
அதை வந்து பறிக்கும் விதமா பாஜக பண்ணுது.
ஆமையா கொடுத்தம்பியா அன்னைக்கு கொடுத்தோம்.
அதாவது இருங்க சார், இப்போ இருங்க ஐயா, இருங்க இப்போ.
தவறு தவறு பண்ணா தவறை திருத்திக்க கூடாதா? என்னங்க பேசுறீங்க? தவறு செஞ்சா திரும்ப அதே தவறு நீடிக்கணும் தலையெழுத்தா?
ஆமா ஆமா ஆமா, அதாவது இந்த ராஜீவ்காந்தி இது இதானார்ல,
தவறு செஞ்சா இப்ப மாத்தணும். கொடுத்தோம் புடுங்கணும்னுட்டு.
ம்.
அப்போ வந்து என்ன சார் பயங்கரவாத எதிர்ப்பு தினம்,
ம்.
தீண்டாமை ஒழிப்பு தினம்னு ஒன்று இருக்குது.
ம்.
அன்னைக்கு தீண்டாமையை ஒழிக்க பாடுபடுவேன்.
இப்ப கூட சமூக நீதி தினம்.
ஆமா, சமூக ஏப்ரல் பதினாலு சமூக நீதி தினம்.
ம்.
அதோட அடுத்த பதினாலு தான் சமூக நீதி தினம் அது.
ம்.
புரியுதா?
புரியுது.
இடைப்பட்ட காலத்துல நான் நானா இருப்பேன், நீ நீ யாரு?
ம்.
இதுதான் இவங்களுது.
புரியுது.
இப்போ மாநில உரிமைக்கான ஏதோ ஒரு ஏதோ ஒரு எம்பி எம்எல்ஏ, அதாவது கலைஞர் பிறந்த நாளை மாநில உரிமை கேட்பு மீட்பு நாள்னு அறிவிக்கணுமா?
ம்.
ஏன்டா திமுக காரன், ஏன்டா அவன் பைத்தியக்காரன், ஏதோ ஒரு எம்எல்ஏ கலைஞர் இது நம்ம மு க ஸ்டாலின் அவர்களின் நன்மதிப்பை பெறணும்னு ஒரு திமுக எம்எல்ஏ இப்படி கேட்டிருக்காரு போல இருக்குது. யார் அந்த ஜாக்பாட் அடிச்சவர்னு பார்த்தா கடைசியில் ஒரு விசிகா எம்எல்ஏ, திமுக எம்எல்ஏ கூட கேட்கல.
ஓ, புரியுது புரியுது.
கொடுத்த வாங்கின காசுக்கு அதை விட இது பயங்கரமா கத்துது.
ம்.
நம்ம என்ன பண்றது?
புரியுது.